சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு ஸ்கார்பியோ வந்து பாருங்க. டெய்லியும் 11 மணி ஒரு வீடியோ, 6 மணி வீடியோ, ரெண்டு வீடியோ அப்டேட் ஆகுது. ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு பாருங்க, எனக்கு ஓரளவுக்கு கால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் டெய்லி வந்து இதுக்கு வந்து தைலம் தேய்ச்சி காலை வந்து நல்லா பண்ணிட்டு வந்துங்கிறேன். எங்கள் பாப்பா தான், தீபிகா தான் நல்லா காலைல உருவி விட்டு டெய்லியும் காலைல மதியம் வந்து அது வீடியோ எடுத்துக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள் முழுசா. இந்த வண்டி பாருங்கள், வண்டி பற்றி சொல்கிறேன். 2008 பாருங்கள். இது வந்து எங்கள் பொண்ணு. இப்படியே சொல்கிறேன், அதாவது ஒரு அப்பாவுக்கு வந்து பொண்ணுன்னா அவ்வளோ உயிர். எனக்கு வந்து டெய்லியும் சாயங்காலமானால் எண்ணெய் தடவி உருவும். அதே மாதிரி காலைல பூச உருவி விடும். என் குலசாமி மாரி இது. அழகாக வந்து பேர் தீபிகா. அழகாக வந்து என்னை காப்பாற்ற ஒரு உயிர் அது. எங்கள் வீட்டு எங்கள் பொண்ணு எல்லாமே சரி, சூப்பராக காய் உருவி நல்ல மாதிரி ஆகிடுச்சு. எங்கள் பாப்பாவுக்கு ஒரு மனசார வந்து தீபிகாவை வாழ்த்துங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, ஒரு மனுஷனுக்கு முடியும்னு நினச்சா முடியும், முடியாது நினச்சா முடியாது. நேற்று ஒரு 6 வண்டி வியாபாரம் பண்ணேன். அப்போ வியாபாரம் பண்ண சொல்ல நடந்து நடந்து கால் வீங்கி போச்சு. சரி, நேராக ஒரு மெடிக்கல் ஷாப் போயிட்டு நான் வைட்டமின் மாத்திரையே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தா. நேராக பார்த்தேன், வைட்டமின் மாத்திரை பார்த்தாக்கா வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நேராக வீட்டுக்கு வந்தேன். எலும்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோன்னாக்கா இந்த கெவுரு ரொட்டி அடை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை, இதெல்லாம் போட்டு முருங்கைக்கீரை கஷாயம் மாதிரி சூப் மாதிரி போட்டு குடித்தேன். பக்கா ஓரளவுக்கு குறைஞ்சே போச்சு. அதான் சொன்னாங்களே என்னது வைட்டமின் மாத்திரையை சாப்பிடுன்னு சொல்லி. நான் எங்கள் வீட்டிலே இருந்துன்னு vitamin A B C D E F G Z வரைக்கும் சாப்பிட்டேன் வீட்லேயே. நல்ல மாதிரி ஆயிடுச்சு. நிஜமாக சொல்கிறேன் சார், அதாவது வீட்டு உணவே மருந்து. மாத்திரை இதெல்லாம் சாப்பிட்றத விட நல்ல மாதிரி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ எல்லாருக்கும் நடந்து காட்ட போகிறேன், எல்லாம் பாருங்கள். பாஸ் பண்ணு பாருங்கள். எங்கள் வீட்டில் ரெண்டும் பாருங்க. எங்களுக்கு இந்த கருப்பு நாய் ஒன்று, ஒரு பூனைக்குட்டி ரெண்டும் பாருங்க. என்ன ஒற்றுமையாக படுத்துன்னு தூங்குது பாருங்க. காலு மேலே காலை போடுங்க. தலைக்காணி ஒன்று கொடுக்குது தானே படுக்கிறதுக்கா வச்சுட்டியே பாய்.
பெட்டே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்.
என்னத்த பண்ணுறது பாருங்க. பாருங்க, ஓரளவுக்கு எல்லாம் நடக்கிறேன். நடந்து இப்போ நடந்து காட்ட போகிறேன் எல்லாருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓடலாம் பார்க்குறேன், முடியல, வலிக்குது. பாருங்க பாருங்க, ஆகாமல் நடக்க போகிறேன். பரவாயில்லையா? பாரு, இப்போ ஓடி காட்டான்னு பார்க்குறேன்.
ஓடி காட்டுறேன். என்ன இருந்தாலும் ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி தான், டூப்ளிகேட் டூப்ளிகேட் தாங்க. எப்பா இப்போ நான் ஒடியார பார்த்து யாரும் சிரிக்கக்கூடாது, பார்த்துங்க. ஐயோ அம்மா, டெய்லி எக்ஸசைஸ் எடுத்துனுக்கிறேன். காலை ஆட்டிக்கின்னு கையை ஆட்டிக்கின்னு விட்டு விடுறதே கிடையாது. அத்தை நோய்க்கு இடம் கொடுக்கக்கூடாது. கால் வலியோ உடஞ்சி போனாலும் பரவாயில்ல. இப்போ பின்னால் நடக்கிறேன். இந்த எல்லோரும் வந்து இந்த பெட்டில் அட்மிட் ஆகிடுறாங்க பாருங்கள், நடக்க முடியாதவங்க, உடம்பு சரியாதவங்களாம். என்னை பார்த்து ஒரு இது பண்ணிங்க, எல்லோரும் ஏந்து நடந்து வரணும். முடியாதுன்னு ஏந்து வந்துடணும் எல்லாருமே. நம்ம முடியலன்னு சொல்லிட்டு நோய்க்கு மட்டும் தயவுசெய்து இடம் கொடுக்காதீங்க. நோய்க்கு இடம் கொடுத்தீங்க அவுட். அப்போ ஓரம் ஒதுக்கிட்டு முடியும், நம்மளால் வர முடியும், நடக்க முடியும், நடந்து காட்டுவோன்னு தைரியத்தை பண்ணுங்க. கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடலாம். நன்றி வணக்கம் சொல்கிறதுக்குள்ள எல்லாம் நல்லா இருக்கணும். பெற்றவங்களை பார்த்துங்க, கூட்டு குடும்பமாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். நன்றி வணக்கம் சொல்ல விட இந்த உடம்பு சரியாக இருக்கிறாங்க பாரு, எல்லோரும் கொஞ்சம் ஆதரவாக இருங்க. அடிபட்டதோ ஒரு இது ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ கவனிப்பாக இருங்க. அதுவே பாதி தெம்பு வெளியே வந்துடுவாங்க அவங்க. ஒரு அரவணைப்பு அன்பு பாசம் இருந்தாவே பெட்லேருந்து எழுந்து வந்துடுவாங்க. நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. காலையிலே இந்த நிறையா இருக்குது பழக்கம். காலையிலே வந்து குளிச்சிடுவேன். குளிச்சிருப்பார் சூரிய பகவான், சூரிய பகவானேன்னு வேண்டுவேன். காலையில் வெடிகாலம் எந்த மாதிரி சூரிய பகவான் வேண்டுவேன். நல்லா ஆயிடுச்சு. எண்ணி 22 நாளில் இன்றைக்கி என்னோட 26 நாள் ஆகுது. ஏன் தந்தவன்ட்டு பார்த்தீங்கன்னா சரணுக்கு அந்த வைராக்கியம், தன்னம்பிக்கை, தைரியம் என்றைக்கு வந்துடணும். எங்கள் வீட்டில் நான் ஓடி காமிச்சேன், எங்கள் வீட்டுக்காரமாக சிரிக்கிறாங்க. அந்தளவுக்கு நல்லா இல்லையா, கொஞ்சம் அப்படியே இந்த பாரு. ஆ அப்பா அந்த மாரி ஸ்லோ மோஷன் ஓட்டி காட்டணும். அப்படி இப்போ என் தங்கச்சி பெல்ட்டு போட போகுது. பெல்ட்டு போட்டு நாளைக்கு ரெடி ஆகிடும். போட்டுருப்பா போட்டுருப்பா போட்டு போட்டு. ஆமாம். 8 9 2029 paper current, insurance current. Customer 4,50,000 கேட்டு, 4,000 ரூபாய் கேட்டு, 4.25 ரூபாய் கேட்டு, 3,65,000 ஃபைனலாக சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். அருமையான வண்டி ஸ்கார்பியோ, AC, power steering, power window, central lock. இதை விட ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா இந்த வண்டி வந்து நேற்றே வந்து ஒருத்தர் பார்த்துட்டு போயிட்டாங்க. அநேகமாக இன்றைக்கி வந்து சேல்ஸ் ஆகிடுன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து இருங்கண்ணா இந்த போது போடுறான்னு சொல்லிக்கிறாங்க. எதுக்கும் இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணுறத விட நாளைக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கே நான் சோல்டு வீடியோ போட்டாலும் போட்டுருவேன். அதனால தான் வீடியோ போட்டு சொல்கிறேன். வண்டி காமிக்கணுமேனு காட்டுறேன். நல்லா இருக்குது வண்டி, சூப்பராக இருக்கும். அதாவது ஸ்கார்பியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கேயம் காலம் வெறித்தனமாக இருக்கும் வண்டி, சரியான வண்டி. சில விஷயங்களும் சொல்கிறேன். நேற்று பாருங்கள், ஒரு சென்னையிலேருந்து ஒரு அண்ணன் வந்தார். அவர் சர்ச்சிலேருந்து என் நல்லா இருக்கணும், என் உடம்பு நல்லா இருக்கணும்னு வந்த வாசன் ஒருத்தர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அதேமாரி சென்னையில் ஒருத்தர் வந்து என் நல்ல மாரி குணமான அவர் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனார். எவ்வளோ ஒரு ஆசை பார்த்தீங்களா? எனக்கு அது சொல்ல சொல்ல உடம்பே புத்துணர்ச்சி ஆகிடுது எனக்கு, இன்னும் நல்லா ஏந்து வரணும்னு சொல்லிட்டு. சொல்லுங்க ஐயா, எங்கேருந்து வர சொல்லுங்க ஐயா.
வணக்கம் நண்பர்களே, நான் அருண் பிரசாத் வழக்கறிஞர். நான் திருவள்ளூர்லேருந்து வரேன். இன்றைக்கி ஆற்காடு ரோட்டில் இருக்கிற நமது அண்ணன் லோ பட்ஜெட் சரவணன் அண்ணன் அவங்கள வந்து ஒரு வண்டி பார்க்கலான்னு வந்தேன். ஒரு ஸ்கார்பியோ வண்டிக்காக வந்தேன். அண்ணன் சொல்லியிருக்காங்க இன்னும் 2 நாளில் வண்டி கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை பார்த்தனோ இல்லையோ, அண்ணனை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு இந்த தொழிலில் வந்து நிறைய பேர் வந்து மனநிறைவாக வந்து போகிறாங்க. இந்த இடத்துல ஏதோ ஒரு மேஜிக் நான் நினைக்கிறேன், இவர்கிட்ட ஏதோ சம்திங் மேஜிக் இருக்குது. இந்த மனுஷங்கிட்ட அன்பால் கூப்பிட்றாரு, அன்பாக விற்கிறாரு. பொருட்களில் ஒரு நாணயம் இருக்குது. இப்போ இந்த வீடியோவை பார்த்துருக்க நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து வண்டி வேணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாகனம் செகண்ட் ஹேண்ட்ஸில், இப்போ புதுசுலாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போகுது. அது ஃபினான்ஸ் கட்டி எடுக்க முடியாத மக்கள் ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டில் நமக்கு எந்த நம்ம லெவலுக்கு ஏற்ற மாதிரி வண்டியை அண்ணன் வந்து நமக்கு எடுத்து கொடுக்குறாரு. அதனால் சரவண அண்ணா வந்து நம்ம நடுத்தர மக்களின் நண்பன், வாகன ஓட்டிகளின் ஒரு பேராதரவு பெற்ற ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன். அண்ணன் இன்னும் நான் மென்மேலும் வளரணும்னு வாழ்த்துறேன். அண்ணனை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி. நன்றி.
பாருங்கள், இந்த மனசில் யாருக்கு வராது, அப்படி இந்த மனசில் யாருக்கு வராது பாருங்கள். சாரு கிட்டத்தட்ட வந்து இவர் பாருங்கள், ஒரு வேலையாக வேலூர் வந்திருக்காரு. அந்த வேலூர் போயிட்டு முடிச்சுட்டு சரவணனை பார்க்கணுன்னு வந்தார். திரும்பி ரிட்டன் சென்னை கிளம்பிட்டாரு. பாருங்கள், என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு செல்ஃபோன் வந்து ஏடி போர்ட்டில் வந்து சார்ஜ் போட்டிருக்காரு. சரி, மறுபடியும் வந்து அந்த சார்ஜரை சரவணனை பார்த்தே அவனை பாருங்கள், என்னை பார்க்கணுன்னு வந்து இறங்கி பார்த்துட்டாரு பாருங்கள். இந்த மனசில் யாருமே வந்து காசு கொடுத்து பேசுன்றது வேறு, சொல்கிறதுன்றது வேறு. ஆனால் அடி மனசுலேருந்து வர வார்த்தை தான் எல்லாமே. நல்லா இருக்கணும். சாருக்கு அருமையான வண்டியை ஸ்கார்பியோ எடுத்து கொடுப்போம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ பார்ப்பீங்க, கண்டிப்பாக எடுத்து கொடுக்கணும். கண்டிப்பாக சார். சார், நீங்கள் சாயங்காலம் போட்டு இந்த வண்டியை பற்றி சொல்லிடுறேன். சொல்லிட்டு பிறகு நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இனிமேல் வைராகத்தோடு வாழ கற்றுங்க. பாருங்கள், வண்டி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து செம்மையாக பண்ணிடுறாங்க, ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணிடுறாங்க. 2008 9 ரிஜிஸ்டர் 2029 பேப்பர் கரண்ட்டு. சரியான வண்டி ஸ்கார்பியோ பாருங்கள். 4 டயர் நல்லா இருக்கும், அலாய் வீல் இருக்குது, ஹாக் இன்ஜின், ஹெமாக் இன்ஜின் சொல்லுவாங்க. உள்ள சீட் கவரு அதே மாதிரி ரிவர்ஸ் கேமரா. பின்னால் வந்து இதுக்கு ரூபிஎஸ் ஆல்ட்ரு பண்ணிடுறாங்க. அவ்வளோ அருமையாக ஆல்ட்ரு பண்ணிடுறாங்க. சாவி இல்லை. கேமரா பாருங்கள். ரிமோட்லாம் கூட இது இல்லை. இந்த பாருங்களா, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு. இதுக்கு பாருங்கள், யாருமே பண்ண முடியாது பண்ணிடுறாங்க பாருங்கள். பின்னால் வந்து ரூபிஎஸ் ஆல்ட்ரு பண்ணிடுறாங்க பாருங்கள். அங்கேருந்து உள்ளேருந்து ஒரு பிளர் ஆன் பண்ணி இங்கேருந்து பழுப்பு வந்து சூப்பராக அட்டகாசமாக ரெடி பண்ணிடுறாங்க பாருங்க. மேலே பாருங்கள், கெட்ட காட்டு பழுப்புல ரெடி பண்ணிடுறாங்க பாருங்க. பின்னால் வரவங்களுக்கு இங்கே இருக்குது. பின்னால் பேக்கில் இருந்து ஏசி செம்மையாக இருக்குது. சில்னஸ்லாம் ஜாக்கி, வீல் ஸ்பேனர் நல்லா பால். என்னம்மா ஆர்டர் பண்ணிடுறாங்க மெக்கானிக்கு. அடா அடா, என்றைக்குமே இந்தியக்காரன் இந்தியக்காரன், தமிழ்நாடு தமிழ்நாடுக்காரன் தான் இனிமேல். இந்த வெளிநாட்டெலாம் பண்ண ஆராய்ச்சி பண்ணாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு. என்னையே தமிழ்நாடு கெத்து எப்பவுமே, தமிழன் தான் கெத்து இனிமே. என்ன ஒரு ஐடியா பார்த்தியா, விஞ்ஞானி மூளை. அவங்கவுங்க வந்து நல்ல நல்ல ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்ட மூளை இருக்கும். நம்ம ஆள் களி, கூழ், இட்லி, வடை, தோசை சாப்பிட்ட மூளை நிறையா இருக்கும். என்ன மூளை பாரு, சூப்பரையா, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. பின்னால் ஏசிலாம் சூப்பராக ரெடி பண்ணிக்கிறாங்க. அநேகமாக இன்றைக்கி முடிஞ்சாலும் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் வண்டி. முடிஞ்சிச்சுனாக்கா இன்றைக்கி ஒரு பொழுது பாருங்கள். ஏன்னா காலையிலே வந்துட்டுக்கிறாங்க வண்டிக்கு. இந்த வண்டிக்கு இருந்தாலும் ஒரு வீடியோ போடலான்னு போட்டு போகிறேன். சப்போஸ் முடிஞ்சிச்சுனாக்கா சாயங்காலம் இந்த வண்டி சோல்டு அவுட் வீடியோ போட்டுருவேன். இதே மாதிரி இன்னும் 4 வண்டி வருது, அதனால் தரேன் உனக்கு வண்டி. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தா இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. லோ பட்ஜெட் சரவணன் கேட்டால் யாரும் சொல்லுவாங்க. ஆற்காட்டில் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்செந்தூர் முருகன் காசு யார் கேட்டால் சொல்லுவாங்க. வந்து பாருங்கள், நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன ஒரு இது பாருங்கள். நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே இந்த வியாபாரம் பண்ணியிருந்தேன். எல்லாம் கார் வியாபாரம் பண்ணிக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வெளியே எடுத்து கொடுப்பேன் காருங்களை. வெளியே எல்லோரும் போயிட்டு கார் எடுத்து. அப்போ பாருங்கள், ஒரு பெரிய ஸ்டோர் ரூம், வண்டி எங்கேயுமே கடையில் சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் இட்டும் போகிறேன். ஸ்டோர் ரூமில் கார் இருக்குது, ஆனால் அவர் கேட்ட கார் இருக்குது. அப்போ போய் அந்த காரை போயிட்டு நான் போய் பார்க்குறோம். நாங்கள் எதார்த்தம் உள்ளே போனோம். நேரம் அங்கே தீபு தீபு மேனேஜர், என்ன காரில் என்ன உங்களுக்கு என்ன வேலை, இங்கே ஏன் உள்ளே வந்தீங்க அப்படின்றாங்க. எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. கூட வந்துருங்க இதுவாகி போச்சு. நாங்கள் சொல்கிறோம் சார் கார் எடுத்தா சார் வந்துட்டோம், இங்கெல்லாம் உள்ளெல்லாம் வரக்கூடாது, அப்படின்னா பாருங்க. எனக்கு அப்படியே இது வந்து லக்ஸுரி, பெரிய பெரிய பணக்காரன் லக்ஸுரி கார் தான் கார் வாங்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அப்படியே இது ஆகிப்போச்சு, வெறி ஆகிப்போச்சு. என்னடா ஒரு 10 கார் 5 கார் வச்சுன்னு இந்த கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க, அவங்களுக்கு இதுவான்னு சொல்லிட்டு சவால்னு வந்த பாரு, விடவே இல்லை சார். அதேமாரி நான் கடையை வைக்கணும், அதேமாரி 10க்கு 25 கார் 60 கார் ஆக்கணும்னு நினச்சேன். அதேமாரி என் ஜனத்துக்கு நான் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்னுடைய ஒரே கொள்கை, பணம் சம்பாதிக்கிற கொள்கை இல்லை, கொள்கை கிடையாது எனக்கு. எல்லோரும் கார் எடுத்து கொடுக்கணும்னு எனக்கு ஒரே கொள்கை சார். எனக்கு விடவே இல்லை. இன்றைக்கி அடி அடி அடின்னு இந்த 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் நிறையா கார் நிற்க வச்சு காட்டினேன். இதில் ஹைலைட்டே பார்த்தீங்களா, அதே கம்பெனிக்காரன் என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, சரவணா இந்த கம்பெனி வந்து ஆடு போடணும் அப்படி கேட்டவர். எப்படி இருக்கு நேற்றுக்கு வெச்சம்பார் ஆப்பு ஆடு போடணும்னு என்னை கூப்பிட்டாரு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். 2 லட்சம் சப்ஸ்கிரைபரு, 9 கோடி ஜனங்க, இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணி நான் ஆதரவு பண்ணி அதே கம்பெனி போய் என்னை ஆடுக்கு நேற்று கூப்பிட்றாங்க, என்னை ஃபோன் பண்ணி, சரணா வா சரவணான்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கும் நேற்றுக்கு, என்ன பண்ணலாம், போகலாமா வேணாமா நீயே சொல்லலாம், கம்மா இல்லை, போகலாமா வேணாமா நீயே சொல்லலாம் சார். என்ன சார் சொல்லி போகலாம் சார்? என் மனசுக்கு பட்டு போகலான்னு சொல்லிட்டு ஏன் சொல்லிட்டா, அவன் அதுமாரி அந்த வார்த்தை சொல்லலைன்னா நான் இந்த மாதிரி வந்துருக்க முடியுமா? நான் வளர்ந்து வந்துருக்க முடியுமா? என்றைக்குமே ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு எதிரி இருந்தால் மட்டும்தான் அவன் ஜெயிக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியமோ என் மனசில் ஏற்படுச்சு சார். உண்மையிலே எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, சந்தோஷமாயிடுச்சு எனக்கு நேற்றுக்கு. இதே ஒரு காலேஜில் கூட நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு வீடியோ சொல்லிக்கிறேன் பாருங்கள். காலேஜில் உள்ளே போச்சேன்னா அந்த காலேஜிலேருந்து நான் போயிட்டு சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்துக்கிறேன். அதேமாரி காருக்கு கூப்பிட்டுட்டான் பாருங்க. அந்தமாரி தன்னம்பிக்கை தைரியத்தோடு வாழ கற்று சார், முடியாதுன்னு வார்த்தைவிட அப்போ வச்ச வைராக்கியம் என் ஜனத்துங்களுக்கு இதேமாரி காரை கம்மி கம்மியாக தூரா. ஏன் சார் பணக்காரன் தான் கார் ஓட்டணுமா? ஏழைப்பட்ட கார் ஓட்டணும் சட்டம் வச்சுக்குதா சொல்லுப்பாரா? ஏன் மேஸ்திரி வேலை செய்கிற கார் ஓட்டக்கூடாதா? லாரி ஓட்டுறவங்க கார் ஓட்டக்கூடாதா? ஒரு குடிசை வீடு கட்டுற கார் ஓட்டக்கூடாதா? என்ன சார் அநியாயமாகுது? அவங்களுக்கு சவால்னு இறங்கினேன், கார் வச்சு ஆஃபீஸ் வச்சேன், எல்லாரும் கார் எடுத்து கொடுப்பேன் சார். என் உயிர் வரைக்கும் எல்லாரும் கார் கம்மி கம்மியாக கொடுப்பேன் சார். தரமாக மார்க்கெட்டை ஒட்டைப்பேன் சார், வேலை கம்மி கம்மியாக கூட்டுப்பேன் சார். இதை என்னால் தடுக்க முடியாது சார் யாராலையும். அதனால் விட மாட்டேன் இந்த சரவணை. எல்லாரும் கார் எடுத்து கொடுப்பேன், நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. என்றைக்கும் பெற்றவங்களை விட்டுறாதீங்க. பெத்த தாய் தப்புன்னு அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இன்னொரு அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன், பார்த்துங்க. ஏன்னா டெய்லியும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது என்கிட்ட, நிறைய ஸ்டாக்லாம் இருக்குது, சொல்கிறேன். ஒரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்கிறது ஒரு கதையே இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோ நாளைக்கு கூட சொல்கிறேன், அந்த வீடியோவில் பாருங்கள். முக்கியமாக சொல்ல அந்த வீடியோ சொன்னால் நீங்கள் எல்லோரும் அழுதுருவீங்க. என் கண்கொள்ளா பார்த்த காட்சி அது. நாளைக்கு தொடர்ந்து பாருங்கள். கம் சூனா கம் சூன், விரைவில் வருவோம். பார்த்துனே இருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துருங்க. டெய்லி வீடியோ அப்டேட் ஆகும், விட மாட்டேன் சார். ஒரு சின்ன ஒரு இது சார், எனக்கு கரெக்டாக ஒரு இந்த ஒரு மாதத்தில் நடந்த விஷயம் ஒன்று சொல்கிறேன் சார். என்ன நீங்கள் நம்பாட்டீங்க. சரவணு கால் அடிபட்டு போச்சு. கால் அடிபட்டு வீட்டில் படுத்துட்டேன். சரி கால் தான் அடிபட்டுச்சே அப்படின்னு கீழே படுக்க சொல்லி பார்த்தனாக்கா வீடியோ வந்து பார்த்தனாக்கா 10.5 கோடி ஜனம் இருந்தாங்க கிட்ட. 10.5 கோடி வியூவர்ஸ் இருந்தது. 10.5 கோடி வந்து ஒரு மாதத்தில் 10.5 கோடி ஆச்சு, 8 கோடி ஆச்சு, 6 கோடி ஆச்சு, 5 கோடி ஆச்சு, 4 கோடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கும் பாருங்க. என்னுடைய ஹேபிட்டாக இருந்தேன்னா 10 எப்படி 10 ரூபா 12 13 கோடி ஆகணும் ஐடியா வச்சுருந்தா அப்படியே வியூவர்ஸ் குறைஞ்சி போச்சு எனக்கு. அதுவே மானி ஷாக் ஆகிட்டேன் நான். எப்படி என்னடா இப்படி சொல்லிட்டு இந்த 4 வீடியோவில் 10.5 கோடி இந்த ஜனத்தை 14 கோடி ஆக்கணும் சார் நான். எப்படியா 14 கோடி ஆக்கணும் சார் நான். 4 வீடியோ 6 வீடியோவில் 14 கோடி ஆக்கி வச்சுக்கிறேன் சார். இதுக்கு தான் விடக்கூடாது, விட்டதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு வைராகமே வீடியோ போட்டேன். நேற்று பார்த்தா 14 கோடியே 64 லட்சம் கரெக்டாக வந்துட்டாங்க. எப்படி பார்த்தீங்களா? சொல்ல சொல்ல விடக்கூடாது, விட்டதை பிடிச்சது தான் சரவணன். எப்படியா விட்டத்தை பிடிப்போம் தான் சரவணன். அதனால் வியூஎஸ் சப்ரைஸும் ஏறிங்குது. எப்போ நல்லா புரிஞ்சு சார். தன்னம்பிக்கை தைரியத்தை மட்டும் யார் ஒருத்தர் விட்டாங்கனாக்கா முடிஞ்சு போச்சு. தைரியமாக வாழ கற்று சார். சார் உனக்கு பக்க பலமாக சரவணன் இருக்குது சார். யாரும் காரு வாங்க முடியலன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே பக்க பலம் சரவணன் இருக்குது சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.